கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
இந்த குழந்தை இந்த சைடு தூங்குதுங்க, சின்ன குழந்தை, அடுத்து பெரிய குழந்தை, ரெண்டுமே படுத்த படுத்த பொசிஷன்ல. எடுத்து விட்டேன் அப்படின்னு தான் இருக்கு முதல்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா எடுத்து விட்டோம்னு கால் வாங்கிட்டு இருக்கு. இந்த online rummy எத்தனை குடும்பங்களை அழிக்கிறது. நீ செத்து தொலைஞ்சிட வேண்டியதானடா, உன்னை யார் கேட்டா அயோக்கிய பையா? நீ இந்த குழந்தைங்களை ஏன் கொல்ற? விட்டுட்டு ஓட வேண்டியதானே வீட்டை விட்டு. நீ போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுங்க அவர் மேலே. போலீஸ் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கிறது இருக்கு? மண்ணாங்கட்டி நடவடிக்கை.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நம்ம தொடர்ச்சியாக அந்த ஆன்லைனில் மோசடி பண்ணி எத்தனை உயிர் பேருக்கு தொடர்ச்சியாக பேசிட்டு வர்றோம். நேற்று நாமக்கல்ல பெரிய மணிலிங்கிற ஒரு ஊரில் வந்து கிட்டத்தட்ட தாய், மகன், மகள் 3 பேரை கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டு இந்த பிரேம்ராஜுங்கிறவர் வங்கி ஊழியராக இருக்கார் போல, HDFC பேங்கில் வந்து ஹோம் லோனில் இருக்காரு போல, 3 பேரையும் கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டு எஸ்கேப் ஆயிருக்காரு. என்ன நடக்குது இந்த வழக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ரெண்டே நாளில் 50 லட்ச ரூபா பணத்தை அந்த பிரேம்ராஜ் விட்டுருக்கான்.
ஆன்லைனில் தான்
ஆன்லைனில் பணத்தை விட்டது தான். பணத்தை விட்டு நீ சாக வேண்டியது தானே. பச்சை பிள்ளைங்களை பேம்பஸோடு தூங்குது அந்த குழந்தை. ரெண்டு, ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை, மனைவி கீழே கட்டிலுக்கு கீழே சுடிதாரோட தூங்குறாங்க. அவங்களையும் கொலை பண்ணியிருக்கான். கொலை தானே பண்ணியிருக்கான் அவன். குழந்தை பேம்பஸோடு தூங்குது. அந்த பிரீத்தினி பிரினிஷ் ரெண்டு குழந்தைங்க, 6 வயசு ஒன்று, 1.5 வயசு ஒன்று.
பிரினிஷ்
அவன் புள்ள இல்லைன்னு நாட்டில் தவமாக தவமும் இருக்கான். ரெண்டு பேரையும் கழுத்தை பிடிச்சி நெரிச்சுக்கிட்டு விழுந்து ஓடிட்டான். இவன் ஓடிட்டான். இவனும் சாகலை. இவன் எங்கே ஓடினான்னே தெரியல.
ஃபோனோட இங்கே வீட்டில் போட்டு போயிட்டான் போல.
வேற எங்கேயாவது போய் செத்துருக்கானா அதுவும் தெரியல. ஃபோனையும் வீட்டிலே போட்டு போயிட்டான். இல்லை நம்ம 3 பேரும் செத்தோன்னே வாழணுங்கிற ஆசை வந்துச்சா, இல்லை பயம் கொடுத்துச்சா, இல்லை என்னங்கிறது தெரியல. விழுந்து ஓடிட்டான். இவங்க 3 பேரும் முதல்ல பக்கத்தில் மருந்து பாட்டில் இருக்குன்னு ஒரு சவுண்டு வருது. அந்த அவங்க பேசிக்கிறாங்க, மருந்து அந்த பாட்டிலாக பாருங்க அப்படின்னு.
இல்லை, ஆரம்பத்தில் தற்கொலை தானே சொன்னாங்க. ஆரம்பத்தில் தூக்கு போடுத்தவங்கன்னாங்க, அதுக்கப்புறம் தற்கொலை அப்படின்னாங்க.
இல்லை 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 இல்லை, கழுத்தை நெரிச்சு கொண்டு வந்து தான் PM report முழுசாக வரட்டும், டாப்ஸி ரிப்போர்ட் வரட்டும். 3 பேரும் கழுத்து தான் நெரிச்சிருக்காங்க, வேறு எந்த இதுவும் இல்லை. மருந்தும் கொடுக்கல, அவங்க மருந்துலையும் சாவலை அப்படின்னு. ஒரு HDFCயில் வேலை பார்த்துருக்கான், ஹவுசிங் லோன் டிபார்ட்மெண்ட்டில். லோனு கொடுக்குறது தான் வேலையே. அந்த லோன் கொடுத்துட்டு அதை கலெக்ஷன் பண்ணுறது தான் வேலையே. எவ்வளோ வழிகளை அவன் பார்த்துருப்பான், எவ்வளோ பேர் பணம் கொடுக்கலன்னா என்னென்ன பாடுபட்டிருப்பாங்கன்னு பார்த்துருப்பான், எவ்வளோ டார்ச்சரில் இருந்திருப்பான்.
இவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க.
அப்போ இவனுக்கு தெரியணும்ல. 50 லட்ச ரூபாய் 2 நாளில் விளையாண்டுருக்காங்க. 50 லட்சங்க, 50 lakhs. ஒரு மனிதன் அரை நூற்றாண்டு காலம் வாழ்வதற்கு இந்த பணம் போதுமானது. இல்லை ஒரு மனிதன் முழு வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த பணம் போதுமானது.
இது கடை வாங்கி பண்ணியிருப்பானா, ஏதாவது கோல்மால் பண்ணி ஏதாவது பண்ணியிருப்பானா?
இவங்கிட்ட இருந்திருக்கும், இவங்கிட்ட இருந்திருக்கும். வெளில ரொட்டேஷன்லையும் பணம் வாங்கியிருந்திருப்பான். 2 நாளில் அவ்வளோ பெரிய பணம் கடன் வாங்கியிருக்க முடியாதுல்ல.
கரெக்டு.
2 நாளில் நீங்கள் 50 லட்சம் ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் பெரிய ஆள் இல்லை. இல்லை வங்கியோட பணம் இவன்ட்டு இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது, கலெக்ஷன் பணம் இருந்திருக்கும்.
ஓ,
ஹவுசிங் லோன் கலெக்ஷன் பண்ணாருக்குல்ல, அதை எல்லாம் இசிஎஸ் டேரெக்டாக போய் வாங்கிட்டு வருவாங்கல்ல கலெக்ஷன் ஏஜென்ட், அந்த பணம் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அவருக்கு அந்த பெரிய மணிலை சொல்கிறீங்களே, அது வந்து நாமக்கல் டு சேலம் பைபாஸில் புதன் சந்தைங்கிற இடம் இருக்குது. அதுலேருந்து லெஃப்ட்டில் ஒரு 6 கிலோமீட்டரில் இருக்கும். I think இப்போ எல்லாம் புதன் சந்தைங்கிற ஊரே யாருக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லாமே பைபாஸில் போயிட்டு, ராசிபுரமே தெரியாமல் போயிட்டு எல்லாம் மெயின் ரோடு வேறு இடத்துக்கு வந்துருச்சு. அதை விட்டு அந்த ஊர்லாம் ரொம்ப அருமையான ஊருங்க வசிப்பதற்கு. கல்வி நிறுவனங்கள் அவ்வளோ இருக்குது நாமக்கல்ல.
சுற்றி சுற்றி
சிபிஎஸ்சி ஸ்கூலில் இன்றைக்கி தான் இங்கே வந்து பார்க்குறேன். நான் அப்போ அங்கே அப்பையிலேருந்தே பார்த்துருக்கேன் சிபிஎஸ்சி வெற்றி விகாஸ், வேத விகாஸ்னு அவ்வளோ ஒரு எஜுகேஷன் சென்டரு, அவ்வளோ கம்பெனிஸ் இருக்குது. சிம்பிளாக வேலைக்கு போனாலே பொழைச்சிக்கலாம். இந்த 50 லட்சம் காரணத்தால அந்த லெட்டர் எழுதியிருக்கான் பாருங்க. அந்த அவனை என்ன அவனை மரியாதையாக சொல்கிறதா மரியாதை இல்லை. 3/3/2025 பிரேம்ராஜ் ஆகிய நான் ஆன்லைன் ஸ்கேம் மூலியமாக கடந்த 10 நாளில் ரூபாய் 50 லட்சம் ஏமாற்றி விட்டேன். இதை யாரிடம் சொல்ல எனக்கு தைரியம் இல்லை. எனவே 4 பேரும் சேர்ந்து தற்கொலை செய்து கொள்ள முடிவு எடுத்து விட்டோம். எங்களை மன்னித்து விடுங்கள். இப்படிக்கு பிரித்தினிராஜ், பிரித்தீஷ்ராஜ், மோகனப்பிரியா, பிரேம்ராஜ். செல் நம்பர் 2 இப்போ நம்பர் பிரேமாக்கா, பிரியா, பிரியா அப்பா 2 நம்பர் எழுதியிருக்கான். டேய், 4 பேர் குழந்தைங்கள் தற்கொலைக்கு எப்படா நீ டிசைட் பண்ண?
அதானே.
நீனும் உன் பொண்ணா ஒன்றாட்டியும் டிசைட் பண்ணுறது ரைட்ஸ் இருக்குது. ஏன்னா நீங்கள் ரெண்டு மெச்சூர்டு, 18 வயசுக்கு மேலே உள்ள நீங்கள். குழந்தைங்களுக்கு என்ன தெரியும் தற்கொலை பண்ணிடுது? பேம்பஸோட தூங்குறதுக்கு. அந்த வீடியோ காணொலியை பார்த்து தயவுசெய்து நம்ம இலகிய மாணவர் உள்ள நீங்கள் அந்த காணொலியை பார்க்காதீங்க. அது ரொம்ப ஜீரணிக்க முடியல. I can not digest. நானே ரொம்ப நேரம் அதை இப்போ மாதிரி ஃப்ரீஸ் ஆகிட்டு ஆமாம், கிடக்கும் அழகா.
எவ்வளோ அழகா இருக்கு ரெண்டு குழந்தைங்க.
எப்படிங்க அதை கொல்றது? விட்டுட்டு போய அந்த குழந்தைங்க வந்து என்ன கேட்டுற போகிறா? இல்லை கடன் தானே ஆகிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி விற்று கட்டு.
இல்லை, என்ன மனநோயாளி சார்? அதாவது கழுத்து நெரிச்சு கொண்டிருக்கானா அவன் என்ன சிந்தனையில இருந்திருப்பான்? எப்படி முதல்ல யாரை கழுத்து நெரிச்சு கொண்டிருப்பான்?
எப்படிங்க? எனக்கு தெரிஞ்சு மேபி பாசிபிள் முதல்ல வந்து அவங்க அம்மாவை தான் கொண்டு இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஒய்ஃபை,
ஒய்ஃபு தான் முதல்ல. ஏன்னா மோகனப்பிரியாவை தான் முதல்ல கொண்டு இருக்க வாய்ப்பு இருக்குது.
மோகன பிரியாவை.
ஏன்னா அவங்க தான் கீழே கிடக்குறாங்க. ஒருவேளை 2 பேருக்குமான போராட்டத்தில் விழுந்து கீழே விழுந்தாங்களாங்கிறது தெரியல. அது ஸ்கல்ல தான் அடிபட்டிருக்கான்னு பார்க்கணும். இந்த 2 குழந்தைங்க பிஞ்சை நசுக்கிறதுக்கு என்ன பெரிய பலம் வந்துட போகுது? அந்த குழந்தை இந்த சைடு தூங்குதுங்க, சின்ன குழந்தை, அடுத்து பெரிய குழந்தை, ரெண்டுமே படுத்த படுத்த பொசிஷனில். கழுத்த நெஞ்சில ஏறி உட்காந்து பிடிச்சா எவ்வளோ நேரம் தாங்கிட போகுது? 2 நிமிஷம் கூட அதை தாங்காது உசுறு. 2 நிமிஷமே அதிகம்.
இந்த வருது பெண்ணாலே நீங்க எடுத்த கேஸ் அபிராமி நெஞ்சில ஏறி மிதிச்சிருக்கா.
அபிராமி ஆமாம், நெஞ்சேரி மேலே ஏறி உட்காந்தா மிதிச்சு கொண்டு வந்தா.
பா,
ச்சே, அதாவது அதில் அபிராமி கேஸ்லையாவது ஒரு லாஜிக் என்னால் கற்பிக்க முடியும் இப்போ கூட. இதில் என்ன லாஜிக் கற்பிக்கிறது?
அதுலயும் என்ன சார் லாஜிக் இருக்கு?
இல்லை,
கள்ள காதல் ஒரு லாஜிக்கா?
அதில் ஒரு மாரலி ஏதோ ஒரு ரைட்டு. ஆனால் இது எவ்வளோ பெரிய அக்கிரமம். நீ சூது விளாண்டு நீ காசை விட்டுப்புட்டு உனக்கு சம்மந்தமே இல்லாத உன்னை எதிர்கால குழந்தைகளை கொள்றிய. அபிராமியை விட இவன் மோசமானவன்.
அபிராமி ஒரு தரத்தில் கேவலமானவன்னா அவளை விட இவன் கேவலமானவன். சூது விளாண்டா என்ன ஆகும்னு தெரியாதா? இந்த online rummy எத்தனை குடும்பங்களை அழிக்கிறது. நம்ம இங்கே rummy சொல்லுங்க சொல்லுங்க, நீங்கள் தான் சொல்லணும், நான் சொன்னால் தர்க்கம் நன்றி பேசியிருக்கோம்.
rummy க்கு எதிராக நீங்க வழக்கு போட்டிருக்கீங்க, இதே சரத்குமார் எதிராக வழக்கு போட்டீங்க. நம்மளே எத்தனை இன்டர்வியூ பேசியிருக்கேன் சார்.
இது விளையாடாதீங்க, rummy விளையாடாதீங்க, rummy விளையாடாதீங்கன்னு யார் கேட்குறா? ஆன்லைன் rummy க்கு எதிராக இது பண்ணாதீங்கன்னு. அதாவது ஒரு ஹெச்டிஎஃப்சியில் உனக்கு குறைந்தபட்சம் அந்த அவன் பார்க்குற வேலைக்கெல்லாம் ஒரு 50,000லேருந்து 60,000 சம்பளம் இருக்கும் நிச்சயமாக இருக்கும்.
கண்டிப்பா வரும், கண்டிப்பா கமிஷன் எவ்வளோ வரும் ஹோம் லோன்ல.
நல்லா ஒயிட் காலர் ஜாப்பு, டை கட்டிக்கலாம், கடன் கொடுக்காதெல்லாம் போய் மிரட்டலாம், கடன் வாங்காதவனையும் வாங்க வைக்கலாம், வீடு வாங்க வைக்கலாம். இவ்வளோ கான்டாக்ட்ஸ் உனக்கு உருவாகும். அதை வச்சு ஒரு எல்ஐசி ஏஜென்ட் ஆனால் போதுங்க நிறையாளர். அவ்வளோ கான்டாக்ட் இருக்குல்ல, ஒரு பாலிசி ஒன்று போடுங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியில் எவ்வளோ விஷயங்கள் சம்பாதிக்கீங்க, 1000 வழி இருக்குங்க.
கண்டிப்பா
சாவுறதுக்காக அவன் லட்சம் வழியாக தேர்ந்தெடுக்கிறான். சூசைடு, துப்பாக்கி, தூக்கு அப்படின்னு. வாழ்கிறதுக்காக வழி இல்லைங்க. வாழ நினைத்தால் வாழலாம், வழியால் இல்லை உலகத்தில். எவ்வளோ வழிகள் இருக்குது வாழ்கிறதுக்கு. அதை விடுத்துட்டு நான் என்ன சொல்கிறேன், நம்ம கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத ஒரு நமக்கு நம்மளோட பிரதிநிதியாக நம்மளுடைய ஜெராக்ஸாக பிறந்த சந்ததியாக பிறந்த குழந்தைகளை எப்படி கொல்ல மனசு வருது?
சன்னதியா
நீங்கள் 2 பேரும் புருஷன் மாட்டி செத்தா ரைட், நான் அதை பற்றி பேசவே இல்லை. அந்த குழந்தைய எடுத்து வளர்க்க 1000 பேர் அவங்க தாத்தா பாட்டி இருப்பாங்க.
சொந்த பந்தம் இருக்கும்.
தாத்தா பாட்டி இன்னொரு அப்பா அம்மா எடுத்து வளர்ப்பாங்க. அத்தை மாமா இருப்பாங்க, அத்தை அவங்க இன்னொரு அப்பா அம்மா எடுத்து வளர்ப்பாங்க. இவ்வளோ உறவுகள் இருக்குது குழந்தைகளை வளர்க்குறதுக்கு. நீ இவ்வளோ ஒரு பேட் டிசிஷன் எடுத்துட்டு
நீங்க சுயநலமா பணத்தை விட்டு விட்டு இப்படி சுயநலமா இப்ப 3 பேர் கொண்டுட்டேன்னா, இல்ல அந்த கடிதத்திலே எனக்கு டவுட்டா இருக்கு சார்.
நீ சுயநலமாக உட்கார்ந்து விளையாண்டு. இந்த கடிதமே 2 விஷயம் இருக்குது. இந்த ஜூம் பண்ணி காமிக்கிறேன், கேமராவில் தெரியுதான்னு தெரியல.
இல்ல நம்ம இதுல போட்டுறோம் கேமரா இது.
எடுத்து விட்டேன் அப்படின்னு தான் இருக்குது முதல்ல இந்த ஜூமில். அடுத்து பார்த்தீங்கன்னா எடுத்து விட்டோம்னு கால் வாங்கிட்டு இருக்கு, கால் வாங்கிட்டு இருக்கு.
ஓகே ஓகே.
ஸோ அந்த ஒய்ஃபுக்கு அதில் உடன்பாடு இருந்ததா என்னன்னு எனக்கு தெரியல. நிச்சயமாக எனக்கு தெரிஞ்ச உடன்பாடு இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. 50 லட்சம்லாம் நீ ஓவர் கம் ஆகிற பணம் தாங்க. கடன் வாங்கி விளாண்டுருக்க வாய்ப்பு இருக்குது, பேங்க் பணத்தை எடுத்து விளாண்ட வாய்ப்பு இருக்குது. 2 நாள் தான்
இல்ல அதுலதான் 2 பேரும் வாக்குவாதம் வந்திருக்குமா? வேண்டாங்க வேண்டாங்க சொல்லும் போது தான் ஏதோ கழுத்தை நெரிச்சு கொண்டு போவாங்க.
லாஸ்ட்டு பீக்கில் தான் 2 நாளில் பணத்தை ஹெவியாக விட்டுருக்கான்.
ஓஹோ,
10 நாள் தான் விளாண்டுருக்கான். கடைசி 2 நாள் தான் பீக் பணம் போனது. 8 நாளுக்கு ராஜுவலா விட்டதை பிடிக்க விட்டதை பிடிக்கணும் விளாண்டுட்டே வந்திருக்கான். கடைசியாக தான் இந்த மாதிரி லாக் ஆகிருக்கு.
விட்டது அப்படிங்கிறதுல மொத்தமா விட்டான் போல.
மொத்தமாக விட்டான். விட்டோடனே என்ன பண்ணுறது தெரில, பைத்தியம் பிடிச்சிட்டு தான் அந்த வேலையை பார்த்துருக்கான். இந்த குழந்தைங்க என்னங்க பாவம் செஞ்சுது? தொட்டில் குழந்தைகள் திட்டம் இருக்குங்க, கொண்டு போய் விட்டீங்கன்னா அங்கே பார்த்துப்பாங்க, வளர்த்துப்பாங்க. எத்தனை அனாதை ஆசிரமம் இருக்குது, எவ்வளோ பேர் குழந்தை இல்லாமல் தவிக்கிறாங்க. அவங்க வீட்டில் கொண்டு கொடுத்தா வளர்த்துக்க போகிறாங்க. நீ எங்கேயோ போ, ஒளிஞ்சு போ, ஒளிஞ்சு போ.
இல்ல சார், இப்ப 3 பேரும் சடலமா இருக்காங்க. அவன் எங்க போனாலும் பிரேம்ராஜ்
இல்லை எனக்கு தெரிஞ்சு பிரேம்ராஜ் வேற எங்கேயாவது அப்ஸ்கானில் இருக்கணும், இல்லை பிரேம்ராஜ் வேற எங்கேயாவது தற்கொலை பண்ணிக்கணும். வேறு வழியே கிடையாது அவனுக்கு.
தற்கொலை பண்ணிக்கிறோம், இங்கேயே பண்ணிக்கலாமே.
இல்லை இந்த இடத்தோடு ஓடி இருப்பான் பயந்து, ஒரு மாதிரி பிணத்தையெல்லாம் பார்த்தோன்னா ஒரு மாதிரி ஹெஜிடேஷன் ஆகிருக்கலாம். நம்ம சாகக்கூடாதுன்னு கூட முடிவு எடுத்திருப்பான்.
இல்ல சார், இப்போ 3 பேர் கழுத்து நெரிச்சு கொல்லும் போது தெரியலையா?
அதான் நெறியாளர்.
அது பணமானதுக்கு அப்புறம் தான் தெரியுதான்னு கேட்குறேன்.
அப்போ ஒரு டெம்டெல்லாம் பண்ணிடுவாங்க. பண்ண பிறகு பயம் கொடுத்துரும். சில பேர் வாழ நினைப்பாங்க. சூசைட் பண்ணிக்கிறாங்கல்ல, கயிறு போட்டு தொங்குறாங்கல்ல, அவங்களோட கடைசி கட்ட பிரேதங்கள் நீங்கள் எத்தனை பார்த்தீங்கன்னு தெரியாது எனக்கு.
ஆமா.
அது பார்த்தீங்கன்னா அந்த கால், இந்த முனக்கால் இருக்குல்ல, கட்டை விரல், அது வந்து பூமியை நோக்கி இழுத்துட்டு போகும். ஒரு உடம்பு ஒருத்தர் 5 அடி இருக்கான்னா கிட்டத்தட்ட ஒரு 6 அடியாக கூட எக்ஸ்பெண்ட் ஆகும், ஒரு 1.5 அடி கூட எக்ஸ்பெண்ட் ஆகும் உடம்பு.
இந்த இதுல இந்த ஓகே ஓகே.
அது கீழ் நோக்கி கால் ஊனை பார்க்குறது, தப்பிக்க பார்க்குறது. சூசைட் பண்ண மருந்து குடிச்சிடுவாங்க.
அதனால தான் காலில் எல்லாம் நகை ரத்தம் வந்திருக்கு பார்த்தீங்களா?
ஒரு ஒத்தச்சு கத்தச்சு பார்க்குறது,
உதச்சு பார்க்குறது அந்த உயிர் போக முடியாத சூழ்நிலை.
உயிர் போகிற வலிங்கிறது ரொம்ப கொடுமையானது. சூசைட் பண்ணிங்க பாய்சன் குடிச்சிடுவாங்க. குடிச்சிட்டு ஐயோ என்னை காப்பாற்று காப்பாற்றுங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. எல்லாருக்குமே மரணம் தான் பயம்தான். மரணத்தை எதிர்நோக்கி இருக்கிற அளவுக்கு இங்கே யாருக்கும் அவ்வளோ தைரியம்லாம் கிடையாது. பேசலாம், என்ன வேணுமோ பேசலாம், என்ன சார் உயிர் தானே உயிர் தானே. இந்த உயிர் வாழ்கிறதுக்கு அவ்வளோ துடிக்கும், துடியாக துடிக்கும், பயப்படும்.
அந்த 2 பிஞ்சு குழந்தைகளை எப்படி துடிச்சிருக்கேன்?
எத்தனை செகண்ட் என்னங்க அந்த அபிராமி இதே தாங்க பண்ணுது.
எத்தனை முறையா தூக்கி கொஞ்சிருப்பான் அந்த 2 குழந்தைய, 2 பிஞ்சுகளை. அவனு
அபிராமி சேம் பேட்டர்னில் நெஞ்சு மேலே ஏறி உட்காந்து கழுத்தை பிடிச்சிருந்தாங்க. அந்த கை ரெண்டும் எவ்வளோ தூரம் கேமரா இருக்குன்னு தெரியலையே, அந்த கை ரெண்டும் அந்த பெட்டு இருக்குல்ல, இந்த மாதிரி பெட்டு அந்த குழந்தைங்க படுத்துருக்குல்ல, கடைசி கட்ட போராடும்னு இப்படி கிளம்புறதுக்கு.
ஆமா அந்த பெட்டை பிடிச்சி அப்படியே இதுவாக இருக்கு.
ஆமாம், நான் சார்லஸ் இன்ஸ்பெக்டரோட நான் அந்த வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த பெட்டு, அந்த கை ரெண்டுக்கு பக்கத்தில் அந்த பெட்டு வந்து பிச்சு குதறி இருந்தது. குழந்தைங்க தான், ஆனால் கடைசி உயிர் மூச்சுக்கு அவ்வளோ பெரிய போராட்டம் தப்பிக்கணும்னு. அவெல்லாம் இவ்வளோ நாள் வச்சு கேஸே நடத்திக்கிட்டு இருக்காங்க இன்னமும்.
அதான் தெரியல.
நம்ம விஜய் ஸ்டே வாங்கி வச்சிருக்கோம்னு வச்சேங்க. ஆனால் இதெல்லாம் என்ன மாதிரியான மனநிலை அவங்களாம் கடுமையான சிவியர் இப்போ இவனை பிடிச்சாலும் இவனை விடவே கூடாதுங்க. இவனையெல்லாம் சிவியர் பனிஷ்மெண்ட் கொடுக்கணுங்க. என்னங்க குழந்தைங்களை போய் கொல்றது, பொண்டாட்டி கொல்றது, அவங்க பாவம் அந்த பெண்ணுடைய தாய் போல அப்பா போல இருக்கு, இழுத்து மடியில் போட்டுக்கிட்டு அழுகுறாரு. எவ்வளோ கனவுகளோடு கட்டி கொடுத்தாங்க. ஏங்க ஒரு பக்கம் குடினால குடும்பம் அழியுதுங்க, அது ஒரு பக்கம்.
ஆமா
சரி, என் தந்தையார் சொல்லுவார் அடிக்கடி, எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறேன், நான் உங்களுக்கு நீங்கள் என்னோட ரொம்ப வருஷம் பழகுறீங்க, நான் பொய் சொல்கிறதுக்கெல்லாம் வேலை கிடையாது.
Correct correct.
எனக்கு சூது விளையாட தெரியாது, சூது விளையாட தெரியாது. இது எங்கள் அப்பா சொல்லி தான் நான் விளையாடலை. எங்கள் அப்பா சொன்ன அறிவுரையில் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு இது ஒன்று. அவர் சொல்லுவார், குடித்தா எவ்வளோடா ஒரு மனுஷன் குடிக்க முடியும், குடித்தா எவ்வளோ குடிக்க முடியும்?
அதிகபட்சம் ஒரு ஃபுல்லு 2 ஃபுல்லு அடிப்பாங்களா?
ஒரு ரெண்டு ஃபுல்லாக குடிக்க முடியாது, அவ்வளோ வயலில் குவான்டிட்டி கிடையாது, ஆர்கன் சப்போர்ட் பண்ணாது. ஒரு பியர்னா ஒரு 4 பேர் 5 பேர் அவ்வளோதான், அதுக்கு மேலே யூரின் போயிடும். ஃபுல்லு ஒரு ஃபுல்லு குடிக்கிறதா வச்சுங்க, ஒரு ஃபுல்லோட விலை எவ்வளவு? ஒரு 1000 ரூபா, 2000 ரூபா, ஹைடெக் 5000 ரூபா, காஸ்ட்லியா சாப்பாடு சைக்கிள் சேர்த்து ஒரு 5000 ரூபா ஆகும். அதோட நீங்கள் தூங்கிடுவீங்க, அவ்வளோதான் லிமிட்டு. நீங்கள் ஏதோ ஒரு லேடிஸ்கிட்ட போகிறீங்க, பெண் வழி உறவு போகிறீங்க, எத்தனை பொம்பளைகிட்ட உங்களால் எவ்வளோ நேரம் போயிட முடியும்?
ஒரு நாள் 24 ஹவர்ஸ் வச்சுக்கங்க. 24 ஹவர்ஸில் ஒரு எத்தனை லேடிஸ்கிட்ட உங்களால் போயிட முடியும்? உங்கள் ஃபிசிக்கை பொறுத்தது அது, உங்கள் ஃபிசிக் ஹெல்த்தை பொறுத்தது, மென்டல் ஹெல்த்து ஃபிசிக் ஹெல்த்தை பொறுத்தது.
கண்டிப்பா.
அதுக்கு ஒரு இடம் வேணும், அதுக்கு ஒரு டியூரேஷன் வேணும். அது நிறைய விஷயங்கள் இருக்குது, ஒன் பை ஒன் பை. ஆனால் சூது அப்படி இல்லைடா, உட்கார்ந்த இடத்துல பணம் போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும் அப்படிம்பாரு.
உட்காந்த இடத்துல உன்னை அழிச்சிரும்.
அது எவ்வளோ எல்லாம் அவர் சொன்ன கருத்துக்கள் நிறையா உள்வாங்கியிருக்கு. அது இது ரொம்ப உள்வாங்கின கருத்து. அதில் சின்ன வயசுலேருந்து சூதுன்னா எனக்கு பயம். ஏன்னா பணம் போயிடும், எந்த வழியுமே இருக்காது. குடித்தா வயிற்ற பெரட்டும், வாந்தி எடுக்கும்.
சார், ஒரு காலத்துல பொண்டாட்டி வச்சே சூதாடி இருக்கவங்க இருக்காங்க சார்.
இருக்காங்க.
வரலாறு இருக்குல்ல?
ஏங்க மகாபாரதமே என்னங்க சொல்லுது?
ஆ.
பார்த்தா பஞ்சாலியை வச்சு விளையாண்டது தானேங்க மகாபாரதம்.
ஆமா.
சூது விளையாடக்கூடாதுங்கிற மாறலை கற்பிச்சது தான் மகாபாரதம். அதை விட்டு குடி, லேடிஸ், இதை விட மது மாதை விட ஆபத்தான சூது டோட்டலாக காலி பண்ணிடும். நம்ம இருக்கவே மாட்டோம். ஏன்னா சூதில் வந்து ரெக்கவரி ஆகாது.
கண்டிப்பா.
ஒரு ஃப்ளாட்டாக வர பொசிஷனே அதில் கிடையாது. சலிப்புத்தன்மைங்கிறது சூதில் கிடையாது.
தண்ணி அடிச்சா கூட ஒரு சமயத்துல நீ பிளாட் ஆயிருவ. அது எங்கனே கிடப்பியோ ஓகே.
சலிப்பு வந்துடும். அட போடா, இதை குடிச்சு வாந்தி எடுத்து ஆஸ்பத்திரி போய் ஊசி போட்டு பெரிய கர்மம், டாக்டர் வேறு வார்ன் பண்ணுவான், இனிமே நீ குடிச்சா செத்துருவ அப்படின்னு. பெண் வழியிலேயே அப்படி தான், நரம்பு தளர்ச்சி வந்துடும், இல்லை வேறு ஏதாவது பால்வினை நோய்கள் வந்துடும்.
கண்டிப்பா.
ஆனால் இதில் எதுவுமே கிடையாது. உட்காந்து போய்கிட்டே இருக்குங்க, சல்லு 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 சல்லுன்னு. ராஜகிரண் சார் படத்துலேயே ரொம்ப அருமையான படம் எல்லாமே என்றா சாதன், எல்லா காலங்களுக்கும் பொருத்தமானது. அது சங்கீதா மனைவியாக இருப்பாங்க. நல்ல பாட்டு இருக்குது. ஒரு சந்தன காட்டுக்குள்ளேன்னு ஒரு சாங் இருக்குது. இன்னொன்று 2-3 பாட்டு நல்ல பாட்டு இருக்குது. அதில் வந்து கல்யாணம் பண்ணுவான், ஒரு பெரிய பஞ்சாயத்து தலைவர் பொசிஷன்லாம் இருப்பான் ராஜ்கிரண், புல்லட்டெல்லாம் வச்சுருப்பான்.
நல்லா இருக்கு அந்த படம்.
அந்த ஆத்தாவாக வந்து கேஆர் விஜயா வரும், அதோட காதோட தங்கட்டி வரையும் எடுத்து கொண்டு விற்றுருவான். மாட்டை ஓட்டிகிட்டு போவான். மாடு ஒத்த மாடு வீட்டுக்கு ஆகாதுன்னாத்தா அதான் விற்கிறேன்னு எதையுமே கேட்காது. பேரன் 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 பாசமா வடிவேலு இருப்பார் அதில். அதில் இந்த எட்டனா இருந்தா எட்டு ஊர் என் பாட்டை கேட்குற பாட்டு.
ஆமா.
கடைசியாக பார்த்தா ஒன்றுமே இருக்காது, ரத்தம் கொடுத்துரும் சங்கீதா. கொடுத்துட்டு குழந்தைக்கு ஒரு பால் டப்பா வாங்கிட்டு வரும். அது நல்லா எனக்கு ஞாபகம் இருக்குது. சரி, நான் வேதாரண்யத்தில் தேட்டரில் பார்த்தேன், ஒரு இரும்பு பால் டப்பா. இப்போ எல்லாம் வேறு பிளாஸ்டிக் ஆயிடுச்சு.
பால் பவுட்ரு.
பால் பவுடர் டப்பா வாங்கிட்டு வரோம், வாங்கிட்டு வருவான் அந்த காசுக்கு. வாங்கிட்டு வந்தோடனே கொஞ்சம் அரிசி பருப்புலாம் வாங்கிட்டு வந்திருக்குன்னு ரத்தம் கொடுத்த காசை கொடுக்கும். கொடுத்துட்டு வந்து வாங்க ஒரு கை போட்டு போகலாம் அப்படின்னு. இல்லை வேண்டாங்க அப்படிமா. ஆல்ரெடி அந்த கூட்டத்தில் விளையாண்ட ஒரு வாத்தியார் தூக்கு மாட்டி தூக்கி செத்து போயிருப்பான். அந்த படம் வந்து ஒரு காப்பியம்ங்க, சூதுக்கு எதிரான ஒரு காப்பியம் அது. ஆல்ரெடி அந்த கேமில் விளையாண்ட ஒரு வாத்தியார் தூக்கு மாட்டி தூக்கி செத்து போயிருப்பான். அப்போ இவன் வருவா, இல்லை வேண்டாம் அப்படிமா. அட வந்து ஒரு கை போடுப்பா அப்படிமா. போடக்குள்ள எல்லாம் போயிடும். கடைசியாக அந்த பால் டப்பாவே வச்சு விளையாடுவான். கை போடு, அப்புறம் கை மாற்று எங்கே கொடுங்க அதை கொடுங்கன்னா இப்போ எப்படி கையை கையை பிணைவா எதுவுமே இருக்காது
ஆமா. உன்ட்ட ஒண்ணும் இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும். விளையாடுறவன் எல்லாருக்கும் தெரியும்.
அப்படின்ட்டு ஒன்றுமே இல்லைன்ட்டு. அங்கேருந்து சங்கீதா வந்து என்னை வச்சு விளையாடுன்ட்டு வந்து நிற்பாங்க.
செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கும்.
ஆமாம், அப்படியே அந்த கதை திருந்தோம். அப்புறம் நல்ல மாதிரியாக மாறுவார். அப்புறம் அது வேறு மாதிரி கதை போகும். ரைட்டா? இது ஆப்டாக ஒரு சூதுக்கு எதிரான ஒரு படம்னா அது எல்லாமே ராசா தான். அந்த மகாபாரதத்தை இன்னைக்கு கண் முன்னே கொண்டாத எத்தனையோ மகாபாரத கதைகளை வந்து அவங்க காமிச்சிருக்காங்க. நவீன காலத்தில் வந்து ஒரு சூதுக்கு எதிரான விஷயம் தான் அது எல்லாமே ராசா தான். இத்தனை ஆண்டுகள் கழித்து அந்த படம் எவ்வளோ பெரிய பாதிப்பை எனக்கு ஏற்படுத்தியிருக்கு. சூதுங்கிறது எந்த வழியில் வந்தாலுமே தப்பு தான். சின்னதாக இந்த ரிங்கு போட சொல்லுவாங்க கோயிலில், ரிங்கு போட்டு அதை கிடைச்சா அவங்க பொருள், உன் உழைப்புக்கு எது கிடைக்குதோ அதுதான்.
ஆமா. பிஸ்கட் பாக்கெட் அப்படி இப்படின்னு ஏதாவது பொம்மை பொம்மை இருக்கும்.
கொட்டை குழுக்கள்னு சொல்லுவாங்க, ஒரு கட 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 கடன்னு அடித்து வைப்பாங்க. அந்த இது கூட பிதாமகனில் கூட ஆரம்பில் சூர்யா லைலா அதே தான்.
பிதாமலோட சூர்யா லைலா.
ஆரம்பத்தில் விழுகிற மாதிரி இருக்கும், அப்புறம் எல்லாமே போயிட்டே இருக்கும் சரசரன்னு. இப்போ இந்த பிரேம்ராஜ் பாருங்க, உனக்கு எவ்வளோ ஒரு பொறுப்பான ஒரு HDFC வங்கியில் ஒரு வேலை, ஒரு 2 பிள்ளைகள், ஆண் பிள்ளை பெண் பிள்ளை, கவர்மெண்ட்டு சொன்னது மாதிரியும் அழகான 2 பிள்ளைகள், அழகான மனைவி, எவ்வளோ ஒரு நாகரிகமான குடும்பத்தை நடத்த வேண்டிய நீ என்ன வேலையை செஞ்சிட்டு இருக்க? பிரேம்ராஜ் அவன் வாழ்க்கை முடிஞ்சுது, மோகன பிரியா இறந்தே போயிட்டாங்க. அதை பற்றி நம்ம பேசவே இல்லை. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க நேயர்கள் நிச்சயமாக சூது பின்னாடி போகாதீங்க. இல்லை ஒரு முறையான அந்த எல்லாமே ராசாதன் படத்தை டவுன்லோட் பண்ணி பொறுமையாக பாருங்க, டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பாருங்கள். அதில் அவ்வளோ விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கும்.
இல்ல இதுல பிரேம்ராஜுக்கு வந்து பேராசை வந்திருக்குமா அப்படி சார்?
இல்லை ஃபஸ்ட்டு 1 லட்சம் விட்டுருப்பான், விட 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 பிடிக்க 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 பிடிக்கன்னு அப்படியே போயிட்டே இருக்கும். அதுக்கு அளவே கிடையாது. அதுதான் மற்ற ரெண்டையும் கம்பேர் பண்ணி சொன்னேன். மது மாதுவை விட கம்பேரிட்டிவ் டேஞ்சரஸ் சூது, ரொம்ப டேஞ்சர் அது.
சூது.
மது மாதுனால அழிஞ்சவன்லாம் ரொம்ப கம்மி நிறையாளர. மதுனால வந்து அவன் மட்டும்தான் அழிஞ்சிருப்பான், அவன் சீக்காயி செத்துருவான். கொஞ்சம் ப்ராப்பர்ட்டி எல்லாம் காலி பண்ணியிருப்பான், டோட்டலாக காலி பண்ண முடியாது அவனால், அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் சூது அப்படி இல்லை, எல்லாத்தையும் வச்சு விளையாடுருவான். ஒரு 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 2 ஹவர்ஸுக்குள்ளே நீங்கள் ஒரு பல கோடியை விடலாம் நிறையாளர். நீங்கள் கேஷியோட போயிருக்கீங்களான்னு தெரியல, நான் போயிருக்கேன், பட் வேடிக்கை பார்க்க மட்டும் இல்லை, நான் போயிருக்கேன், பட் வேடிக்கை பார்க்க கோவாலெல்லாம் இருக்குது.
நானும் படத்தெல்லாம் பார்த்துருக்கேன்.
அதாவது அதில் போய் நீங்கள் இதெல்லாம் இறங்குனீங்கன்னா மாட்டிப்பீங்க. உள்ளே போகிறதுக்கு ஒரு டோக்கன் கொடுப்பான், என்ட்ரி டோக்கன். அங்கே பல கேம் இருக்கும், சுற்றி விட்டா சர்ன்னு ஒரு வீல் வந்து சுற்றி நிற்கும். அதுக்கு நேரம் நின்னா அவ்வளோ காசு நமக்கு. எல்லா டைமும் உங்களுக்கு வந்து நிற்காது அது. அதுமாதிரி நிறைய பேர் கட்டுவான். கிரிக்கெட்டில் இருக்குது சூதாட்டம், இன்னும் ஒரு பால் தான் இருக்குது, இதில் 6 அடிப்பார், அவுட் ஆவார்.
ஆமா
இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இருப்பார்.
சார், போன இன்டர்வியூல அதானே கிரிக்கெட் சூதாதுலாம் ஒருத்தன் செத்தான்.
கிரிக்கெட் சூதாட்டத்தை பற்றி பேசுகிறேன். எல்லாத்துலேயும் கேம் இருக்குது, கேம்பிளிங் இருக்குது.
அதுவும் 3 ஒய்ஃபு 2 பசங்களை விட்டுட்டு செத்தான், தூக்கில தொங்கிட்டு.
செத்தான், சரி அவனா பரவாயில்ல, விட்டுட்டாவது செத்தானே.
அதுவும் நாமக்கல் போகுதான் நினைக்கிறேன்.
இப்போ இவன் பிரேமராஜ் செத்துருந்தா இப்போ யார் கேட்க போறா சொல்லுங்க?
யாரும் கேட்க போறதில்ல.
ஏங்க எங்களுக்கு தெரியாதுங்க, ஆன்லைனில் விளாண்டது எங்களுக்கு என்னங்க தெரியும்? அவராச்சு நீங்களாச்சுன்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானங்க. நீ செத்து தொலைஞ்சிட வேண்டியதானடா. உன்னை யார் கேட்டா அயோக்கிய பையா? அவங்க பொண்டாட்டி ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு அவங்க குடும்பத்தை வச்சு பிள்ளைய வச்சு ஜீவன் நடத்திட போகுது. நீ இந்த குழந்தைங்களை ஏன் கொள்ற? விட்டுட்டு ஓட வேண்டியதானே வீட்டை விட்டு.
இப்ப மட்டும் ஏன் 3 சடலத்தை விட்டு ஓடுன?
நீ சாவ கூட வேண்டாம், இப்போ ஓடு நீ இல்லை, அதே மாதிரி ஓட போன எங்கே போனாரே தெரிலங்க. நீ போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுங்க அவர் மேலே. போலீஸ் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கிறது இருக்குது? மண்ணாங்கட்டி நடவடிக்கை. ஆன்லைனில் விளாண்டது அவனை தான் கேட்கணும், எங்களுக்கு என்ன தெரியும்? குடும்பத்துக்கு வாங்கி செலவு பண்ணாங்க காசை.
கிடையாது.
10 நாளில் இவ்வளோ பெரிய டிரான்சாக்ஷன் நடந்திருக்க, வங்கி கவனிச்சிருக்கணும்ல.
ஏங்க, ஒரு நைட்டில் 50,000 ரூபாய்க்கு மேலே ஜிபே அனுப்புனா அக்கௌண்ட்டை நிறுத்திக்கிறானுங்க. 50,000 ரூபாய்க்கு மேலே என்னால் ஜிபே அனுப்ப முடியல, அடுத்த நைட்டு தான் அனுப்ப முடியுது. இப்போ தான் லிமிட்டை பேங்கில் எழுதி கொடுத்து 1 லட்சமாக மாற்றிருக்கேன். 1 லட்ச ரூபா வரைக்கும் என்னால் மாற்ற முடியுது. அப்போ நான் 10 நாளில் 50 லட்ச ரூபா விட்ருக்கேன்னா சராசரி 5 லட்ச ரூபா விட்ருக்கேன்ல ஒரு நாளைக்கு.
கண்டிப்பா.
அப்போ அந்த வங்கி என்ன மூடிட்டு உட்காந்துருக்கேன் கண்ணெல்லாம். அந்த சிஸ்டம் என்ன செய்யுது? அப்போ ஆன்லைனில் சூதாடுறதுக்கு மட்டும் அளவே கிடையாதா பணத்துக்குன்னு கேட்குறேன். நான் உங்களுக்கு அக்கௌண்ட் மாற்றணும், சர்ற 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 சர்ன்னு 10,000 10,000 10,000 மாற்றிட்டு வரேன்னா அதிகமாக மாற்றுறீங்க, கரெக்டான அக்கௌண்ட்டு தான் மாற்றுறீங்களா அப்படின்னு கேட்குது. எஸ் அப்படின்னு கொடுக்கணும். அதுக்கு பிறகு மாற்றலாம். இதுதான் என் அக்கௌண்ட்டில் ப்ரொசீஜர். இதே கேம்பிளிங்க்கு மாற்றினா கணக்கே இல்லைன்னா அது எப்படி? 50 லட்ச ரூபா விட்டுருக்கான் 10 நாளில், அப்போ ஆவரேஜ் 5 லட்ச ரூபா.
5 லட்ச ரூபா டெய்லி.
அப்போ எப்படி அந்த வங்கி சப்போர்ட் பண்ணிச்சு? என்ன ஐயா அது? அப்போ ஆர்பிஐக்கு இந்த கேம்பிளிங் குரூப்புக்கு என்ன லிங்க்கு? சூதாட்டமே தப்பு. களத்து மேட்டில் உட்காந்து நம்ம மாமா மச்சான் விளாண்டுறதுக்கு இந்த ஊரில் விளையாடுவாங்க தெரியுமா, சீட்டாட்டம், rummy விளையாட்டு, அது தப்பு இல்லை, அது தப்பாக போலீஸ் பிடிக்குது.
சீட்டாட்டம்.
ஆன்லைனில் உட்காந்து நீ விளாட்லாம், பாத்ரூமில் விளையாடலாம், அங்கே விளையாடலாம், யாரை வேணுமோ பாருங்க, நைஸாக எட்டி பாருங்களேன் செல்ல.
அதுவும் நடிகரை வச்சு விளம்பரப்படுத்துவ.
தப்பு தான் இன்னொருத்தன் செல்ல எட்டி பார்க்குறது.
விளையாடுறாங்க சார். நானே பல நண்பர்களை பார்த்துருக்கேன்.
ஆனால் rummy தான் விளாட்றான், rummy தான் விளாட்றான், காசு போயிட்டே இருக்கு அவனுக்கு. ஒரு 200 ரூபா ஜிபே பண்ணுங்கிறான். 200 ரூபாய்க்கு என்ன தண்ணி அடிக்கணுமாடா? இல்லை 200 ரூபா மாற்றேன் அப்படின்னா 200 ரூபா மாற்றினா டக்குன்னு ஆன்லைனில் வைக்கிறான். நம்மளோட பேசிக்கிட்டே இருக்கான், ஆனால் ஆன்லைனில் காசு வச்சு விளாண்டுட்டே இருக்கான்.
ஆமா.
இது எங்கே போய் நிற்கிறது? இந்த இன்னொரு பிரேம்ராஜ் இந்த உலகத்தில் உருவாகக்கூடாது, இன்னொரு மோகனப்பிரியா தம்பதின்னு இப்படி இறந்துடக்கூடாது. தயவுசெய்து இது விளையாடுறது தப்பு. விளையாண்டு காசை விட்டால் இது மாதிரியான முடிவுகளை எடுக்காதீர்கள். சட்டப்படியான நடவடிக்கை நம்ம தப்பிச்சுக்கிறதுக்கு நிறையா வழிகள் இருக்குது. பணத்தை விட்டுட்டேன்னு சொல்லி பணம் தானங்க, வெறும் பேப்பர்ஸ், we are paper, வெறும் தாள் இருக்குல்ல, வெறும் தாள் தான் பணம். அதுக்காக வேண்டி தான், அதாவது பணத்தால் இங்கே எல்லாம் இல்லை, ஆனால் பணமும் முக்கியம். ஆனால் பணத்தால் எல்லாத்தையும் வாங்கிட முடியும்னு நான் சொல்லலை. ஆனால் பணம் இருந்தால் எல்லாத்தையும் வாங்கலாம். ஆனால் பணம் முக்கியம்தான். அது இது மாதிரி விட்டுறாதீங்க. இதே ஒரு வீடு கட்டி கடன் ஆயிடுறீங்கன்னா அது லாஜிக். இதே உங்கள் பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க கடன் ஆயிடுறீங்கன்னா அது லாஜிக். இல்லை உங்கள் பிள்ளை எம்பிபிஎஸ் ஏதாவது படிக்க வைக்கிறீங்க, பெரிய லெவலில் கடன் ஆகிட்டீங்கன்னா அது ஏற்றுக்கக்கூடிய விஷயங்கள். இது ஏற்றுக்கூடாத விஷயங்கள். அதனால் இது போன்ற விஷயங்களை நம்ம என்டர்டெயின் செய்யக்கூடாது. சூது விளையாடாதீர்கள். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி சார்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.